என்று எல்லாம் வல்ல சிவபெருமானின் திருவருளால் தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியாத மனம் தரும், நெஞ்சில் தெய்வ வடிவம் தரும் நவக்கிரக நாயகி உண்ணாமுலையம்மையை வணங்கி இந்த நிகழ்வை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அத்தனை அன்பர்களும் கோடான கோடி நமஸ்காரத்துடன், இந்த பிரபஞ்சத்தில் பிறந்த எல்லோருக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை. இந்த செயல் நடந்துருமோ அல்லது இந்த செயல் நடந்துடாதா என்று கவலைப்பட்ட நேரம்தான் ஏராளம். இப்படிப்பட்ட ஒரு மன நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில் நமக்கு பண பொருளாதார பிரச்சனை, கடும் பொருளாதார நெருக்கடி, கணவன் மனைவிக்குள்ள பகை உணர்வு, காலதாமத திருமணம், புத்திர பாக்கியம், அப்ளை பண்ண லோன் கிடைக்கல, சேமிப்பு பணம் சேர்த்து வைத்ததை வாங்குவதற்கு எண்ணற்ற வழிமுறைகள்னால திணறக்கூடிய அமைப்பு, இப்படி பொருளாதாரத்திலேயே நம்ம சிக்கி கொண்டு இருக்கக்கூடிய இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையிலையும் பணம் சம்பாதிக்க முடியலை, பணம் சம்பாதிச்சாலும் அதை காப்பாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையில நோய் நொடிகளுடைய தாக்கம், அந்த நோய் நொடிகள் மட்டும் இல்லாமல் பொருளாதார இழப்பு, கொடுத்த பணம் வெளியில வராமல் இருக்கிறது, இது எனக்கு மட்டும்தான் நடக்குதா, என் வாழ்க்கையில நல்ல காலமே பிறக்காதா என்று புலம்பி தவிப்பவர்கள்லாம் ஏராளம். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? நம்ம வாழ்க்கையே தீர்மானிக்கிற நவகிரகங்கள் தான். இந்த நவகிரகங்களுடைய அனுகிரகம் இருந்தால் நான் சொன்னேன்ல, அத்தனை பிரச்சனையும் காணாமல் போயிடும். இந்த நவகிரகங்களுடைய அருளை எப்படி பெறுவது? அதுதான் நவரத்ன ருத்ராட்ச கவசம்.
நவரத்ன ருத்ராட்ச கவசம்.
இந்த நவரத்ன ருத்ராட்ச மலையை அணிந்து கொண்டு நம்ம வெளியில் செல்லும் பொழுது கூடவே இருக்கக்கூடிய சத்துருக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நண்பராக போல இருப்போம், நம்ம அபிவிருத்தி பிடிக்காம திஷ்டிகள் மட்டும் இல்லாமல் பொறாமை குணம் கொண்டவர்களும் நம்மளுடைய வளர்ச்சியை தடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களும் இருந்தாலும் கூட இந்த நவரத்ன ருத்ராட்ச மலை அணிந்து செல்லும் பொழுது அதையெல்லாம் தவிடுபடியாக ஆகக்கூடியது. ஏனென்றால் ஒரு நேர்முக கோட்டில் இருக்கக்கூடிய இந்த நவரத்னங்கள் அந்த ருத்ராட்சத்தோட சேர்ந்து நீங்கள் அணிந்திருக்கக்கூடிய அந்த தசா புத்தி அந்த ஓரையில அதை செயலாக்கம் பண்ணி உங்களுடைய எதிரிகளை துவசம் பண்ணுவது மட்டும் இல்லாமல் பகைமை யார் நண்பன் யார் என்பதை உங்களுக்கு புரிய வைக்கக்கூடிய அற்புதமான ஆற்றலை வழங்கும்.
நவரத்ன ருத்ராட்ச கவசத்தில் உள்ள மாலையை அணிந்து புனிதமான கங்கை தீர்த்தத்தை வீட்டில் தெளித்து வந்தால் வீட்டில் உள்ள கெட்ட சக்தி விலகி தெய்வ ஆற்றல் அதிகரிக்கும். வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கி தொட்டது துலங்கி கஷ்டம் நீங்கி இருள் விலகி மங்களம் உண்டாகி தோஷம் நீங்கி கடன் விலகி செல்வம் நிறைந்து நோய் தீர்ந்து பரமசிவன் பரிபூர்ண அருள் கிடைத்து அஷ்டலட்சுமியின் ஐஸ்வர்யம் கிடைத்து பணவரவு அதிகரிக்கும். நவரத்ன ருத்ராட்ச மாலையில் உள்ள ருத்ராட்ச மணிகளும் நவரத்னங்களும் நம்பகத்தன்மையான சான்றிதழ் பெற்றது. இந்த நவரத்ன ருத்ராட்ச மாலையை பெற ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு உடனே கால் செய்யுங்கள்.